பாடசாலை மாணவர்களுக்கு இலவச மூக்கு கண்ணாடி வழங்கும் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி இளைஞர் வலுவூட்டலுக்கும் சமூக அபிவிருத்திக்குமான அமைப்பின் முப்பெரும் நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் திகதி அல்மனார் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வசதி குறைந்த பார்வையிடர் கொண்ட பாடசாலை மற்றும் மத்ரஸா மாணவர்களுக்கு இலவசமாக மூக்கு கண்ணாடி வழங்கி வைக்கப்பட்டதுடன் அமைப்பின் கல்வி பிரிவின் கீழ் கல்வி உதவித்தொகை பெறும் மாணவர்களில் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. அமைப்பின் தலைவர் MA Naushad அலி தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் அம்பாறை சுகாதார வைத்திய அதிகாரி ILM Rifas பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் காத்தான்குடி தள வைத்தியசாலையிலிருந்து வங்கி பொறுப்பாளர் வைத்தியர் அலிமா ரஹ்மான் விசேட அதிதியாக கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் சுமார் 40க்கும் அதிகமான மாணவர்களுக்கு இலவச மூக்கு கண்ணாடி வழங்கி வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? இன்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப 1 கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப 1 கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப 1 கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.